அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்திருக்கிற சட்டமன்ற கூட்டத்தொடர் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கு பதிலாக நூற்றாண்டு கண்டிருக்கின்ற சட்டப்பேரவையிலே ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஜனநாயகத்தை காலிலே போட்டு மிதித்து, ஜனநாயகத்தின் குரல் வழியை நெரித்து ஒரு ஜனநாயக படுகொலை செய்திருக்கிறது என்பதை தமிழக மக்கள் நன்றாக அறிவார்கள். தினந்தோறும் தினந்தோறும் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்கள் பிரச்சனை பற்றி விவாதிக்க வேண்டும் என்று அவசர பொது முக்கியத்துவம் பேரவை விதி 55 அனுமதி கேட்டால் அனுமதி மறுக்கப்படும். பிறகு சட்டமன்றத்திலே போராடி அந்த வாய்ப்பை மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்கள் பிரச்சனை பற்றி விவாதித்தால் உடனடியாக நேரலை துண்டிக்கப்படும். அந்த நேரலை துண்டித்தாலும் பரவாயில்லை, மக்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்கிற அந்த மக்கள் மீது உள்ள அக்கறையோடு மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் வைக்கின்ற அந்த விவாதத்திற்கு பதில் சொல்ல முடியாமல் ஸ்டாலின் அவர்கள் திக்கு திணறி திண்டாடி குளிர்காய்ச்சல் வந்து நடுக்கம் ஏற்பட்டதை சட்டசபையிலே பார்க்க முடிந்தது. அவரிடத்திலே எப்போதும் பதில் இருப்பதில்லை. அதனால் மாண்புமிகு பேரவைத் தலைவர் ரெடிமேட் தீர்ப்பை தயாராக வைத்திருப்பார். நீங்கள் பேரவை விதிக்கு மரபுக்கு மாறாக செயல்படுகிற காரணத்தினாலே உங்களை தூக்கி வெளியே போடுகிறோம் என்று எங்களுக்கு தண்டனை கொடுப்பார். பேரவைத் தலைவர் அவர்களே, மக்கள் திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு தண்டனை கொடுப்பதற்கு தயாராகிவிட்டார்கள். அதை நீங்கள் முட்டுக் கொடுத்து அதை தடுக்க முடியாது. இன்றைக்கு அரசின் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இதை மறைப்பதற்காக சட்டமன்றத்திலே பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு பதிலாக தீர்மானம் நிறைவேற்றுவது, குழு போடுவது, 110 அறிக்கை என்பதிலே பாராட்டு விழா நடத்துவதுதான் சட்டமன்றத்துடைய அன்றாட நிகழ்வு. ஒட்டுமொத்தத்திலே நூற்றாண்டு கண்டிருக்கிற வரலாற்று சிறப்புமிக்க தமிழ்நாடு சட்டமன்றத்திலே ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசு ஒரு ஜனநாயகம் இன்றைக்கு கேள்விக்குறியாகின்ற வகையிலே காலில் போட்டு மிதித்து குரல் வலையை நெரித்து ஒரு படுகொலையை அரங்கேற்றிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இன்றைக்கு ஸ்டாலினுக்கு குளிர்காய்ச்சல் வந்திருக்கிறது. மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மாவுடைய அரசு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியுடைய தலைமையில இன்றைக்கு அன்னை தமிழகத்தில் மீண்டும் வளர வேண்டும் என்று ராஜதந்திரத்தோடு இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் வகுத்து வருகிற தேர்தல் வியூகத்தை கண்டு திமுக ஸ்டாலின் நடுநடுங்கி போயிருக்கிறார் என்பதற்கு எடுத்துக்காட்டுதான் அவர் சட்டமன்றத்திற்கு வந்தாலும் சரி, அவர்களுடைய கட்சி கூட்டத்திற்கு சென்றாலும் சரி, அரசு விழாவுக்கு சென்றாலும் சரி, எங்கே சென்றாலும் அவர் உறக்கத்திலும் அவருடைய நடவடிக்கையிலும் உச்சரிக்கப்படுகிற ஒரே வார்த்தை எடப்பாடியார். இன்றைக்கு மக்களுடைய செல்வாக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு இமயமென உயர்ந்திருப்பதை கண்டு நடுநடுங்கி போயிருக்கிற ஸ்டாலின் அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை முதலமைச்சராக முன்னிறுத்தி இன்றைக்கு அமைக்கப்பட்டிருக்கிற வெற்றி கூட்டணியில முதல் படியாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி சேர்ந்து இன்றைக்கு அமைத்திருப்பதை கண்டு ஒரு நாளாந்தர விமர்சனத்தை தொடர்ந்து ஸ்டாலின் அவர்கள் வைத்து வருகிறார். சட்டமன்றத்திலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்களை பார்த்து மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் நீங்கள் ஏன் கூட்டணி வைத்தீர்கள் என்று அவர் கேட்கிறார் என்று சொன்னால் எவ்வளவு சிறுபிள்ளைத்தனமான கேள்வி. ஒரு கட்சி யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும், யாரோடு அந்த கூட்டணியில பயணம் செய்ய வேண்டும் என்று அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் விருப்பத்தையும் மக்கள் விருப்பத்தையும் அடிப்படையாக கொண்டு பொதுச் செயலாளர் அவர்கள் தான் முடிவெடுத்து அது மக்களுக்கு பயனளிக்கின்ற, மக்களை பாதுகாக்கின்ற, மக்களுக்கு சேவை செய்கின்ற கூட்டணியாக இன்றைக்கு புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தனது ராஜதந்திரத்தாலே தேர்தல் வியூகத்திலே அவர் அமைத்திருப்பதை கண்டு நடுநடுங்கி போயிருக்கிறார். குளிர்காய்ச்சலிலே இன்றைக்கு ஜன்னி காய்ச்சல் வந்திருக்கிறது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு. ஆகவே இன்றைக்கு சட்டமன்றத்தில் கேட்ட கேள்வியை நேற்றைய தினம் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அங்கே பொதுக்கூட்ட மேடையிலே அவர் ஏன் கூட்டணி அமைத்தார்கள் என்று மாவட்ட கழகத்துடைய செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்திலே அவருடைய மாவட்ட செயலாளர்களுக்கெல்லாம் ஒரு தைரியத்தையும் நடுக்கத்தை போக்குகின்ற வகையிலே ஒரு அவதூறு செய்தியை பேசியிருக்கின்றார்கள். சட்டமன்றத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார், எங்கள் தந்தையார் கருணாநிதி இருந்திருந்தால் ஸ்டாலின் என்றால் உழைப்பு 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 என்று சொல்வார். இந்த நேரம் என் தந்தையார் கருணாநிதி அவர்கள் உயிரோடு இருந்திருந்தால் ஸ்டாலின் என்றால் சாதனை சாதனை என்று சொல்லியிருப்பார் என்று அவர் தனக்குத்தானே பாராட்டு விழா சட்டமன்றத்திலே நடத்தி கொண்டார்கள். அதை பார்த்து நாம் சிரிப்பதா அழுவதா என்றே தெரியவில்லை. ஏனென்றால் ஒரு முதலமைச்சருக்கு மகனாக பிறந்து கட்சியிலே இளைஞரணி செயலாளராக வந்து சட்டமன்ற உறுப்பினராகி அமைச்சராகி துணை முதலமைச்சராகி முதலமைச்சராகி மேயராகி இப்போது முதலமைச்சராக மட்டுமல்லாமல் தன் மகனையும் தந்தை வழியிலே உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் முதலமைச்சராக்குவதற்கு முதல் படியாக அமைச்சராக்கி துணை முதலமைச்சராக்கி இருக்கிறாரே, இதுதான் இந்த நாட்டினுடைய சாதனையா? இதே அவரை எதிர்த்து நின்று மக்களுக்கு சேவையாற்றி தமிழக மக்களை குடும்ப வாரிசு அரசியலிலிருந்து மீட்டெடுப்பதற்காக தியாக வேள்வியை நெருப்பாற்றில நீந்தி மக்கள் பணி ஆற்றி கொண்டிருக்கிறாரே புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள். அவருடைய அரசியலுடைய வரலாறு, ஒரு விவசாயினுடைய மகனாக பிறந்து கிளைக்கழக செயலாளராக புரட்சி தலைவருடைய திருநாமத்திலே, புரட்சி தலைவர் இதய தெய்வம் அம்மாவுடைய திருநாமத்திலே தன்னுடைய பொது வாழ்க்கையை துவங்கி 50 ஆண்டு காலம் மக்களுக்கு சேவையாற்றி சட்டமன்ற உறுப்பினராக, வாரிய தலைவராக, பால்வள வாரியம், சிமெண்ட் வாரியம், நாடாளுமன்ற உறுப்பினர், அமைச்சர், முதலமைச்சர், எதிர்கட்சி தலைவர், இனி என்னாலும் எங்களுக்கு எடப்பாடியார் தான் வேண்டும் என்று தமிழக மக்கள் எட்டு திக்கும் வெற்றி முழக்கமிடுகிற அந்த மாபெரும் மக்கள் செல்வாக்கு 8 கோடி தமிழர்களின் இதயங்களிலே நிறைந்திருக்கிற தன்னுடைய சேவையால், தன்னுடைய திட்டங்களால், தன்னுடைய உழைப்பால், தன்னுடைய கருணையால், தன்னுடைய அரவணைப்பால் இன்றைக்கு 8 கோடி தமிழர்களின் இதயங்களிலே நிறைந்திருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் செய்ததுதான் சாதனை. நீங்கள் செய்திருப்பது சாதனை அல்ல, தமிழ்நாட்டுக்கு கொடுத்திருக்கிற வேதனை. ஆகவே கருணாநிதி இருந்திருந்தால் ஸ்டாலினை சாதனை என்று சொல்லியிருக்க மாட்டார். என் பெயரை கெடுக்க பிறந்தவர் என்று சொல்லியிருப்பாரோ என்றுதான் தமிழ்நாட்டு மக்கள் இன்றைக்கு நினைக்கிறார்கள். ஆகவே அவருடைய அரவணைப்பிலே கலைஞருடைய மகனாக பிறந்ததனால்தான் உங்களுக்கு இத்தனை அங்கீகாரமே தவிர மக்கள் இடத்திலே திணிக்கப்பட்ட தலைவர் நீங்கள். ஆனால் காலத்தால் கண்டெடுக்கப்பட்ட கற்பக விருட்சமாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு மக்களால் போற்றப்படுகிற, வரவேற்கப்படுகிற, எதிர்பார்க்கிற, மக்கள் மகிழ்கிற ஒரு தலைவராக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் உயர்ந்திருக்கிறார். ஆகவே அவருடைய புகழுக்கு நீங்கள் புகழ் சேர்ப்ப முடியாது. ஏன்னா நீங்கள் ஆளுகிற கட்சி, நாங்கள் எதிர்கட்சி. ஆனால் அவர் மீது நீங்கள் தனிநபர் விமர்சனத்தை தொடர்ந்து வைப்பது எங்களை போன்ற சாமானிய தொண்டர்களுக்கு மிகப்பெரிய அளவிலே உங்களுடைய அந்த மெச்சூரிட்டி, ஒரு முதலமைச்சருக்குரிய மெச்சூரிட்டி இருக்கிறதா என்ற கேள்வி இன்றைக்கு தமிழகம் முழுவதும் விவாதிக்கப்படுகிறது. ஆகவே இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்கு சேவை செய்வதற்கு 100 ஆண்டுகளுக்கு பிறகும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இந்த தாய் தமிழ்நாட்டிலே நிலைத்திருக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய அந்த தெய்வ வாக்குக்கு உயிர் கொடுக்கின்ற வகையிலே தன்னை அர்ப்பணித்து புரட்சித் தலைவர் ஐயா எடப்பாடி அவர்கள் தேர்தல் வியூகத்தை வகுத்து கூட்டணி அமைத்திருக்கிறார். மிரட்டி பணிய வைத்தார், அவர் உருட்டி பணிய வைத்தார். அவர்கள் தலைமைக்கு கேள்விக்குறியாகிவிட்டது. ஒரு முதலமைச்சர் பேச வேண்டிய பேச்சா இது? நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசி தீர்க்க வேண்டிய நீங்கள், சட்ட ஒழுங்கை பற்றி கவலைப்பட வேண்டிய நீங்கள், பாலியல் பெண்கள் பலாத்காரத்தை பற்றி கவலைப்பட வேண்டிய நீங்கள், உயர்ந்திருக்கிற மின்சார கட்டணத்தை பற்றி பயப்பட வேண்டிய நீங்கள், அறிவிக்கப்படாமல் உயர்கிற சொத்து வரியை பற்றி கவலைப்பட வேண்டிய நீங்கள், இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் எப்படி கூட்டணி அமைத்தார் என்று நீங்கள் ஆராய்ச்சி பண்ணி செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொன்னால் அது உங்களிடத்திலே ஒரு நிலநடுக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது என்பதுதான் நாங்கள் சட்டமன்றத்திலும் பார்க்கிறோம், இப்போது மக்கள் மன்றத்திலும் பார்க்கிறோம். ஆகவே இன்றைக்கு மாண்புமிகு உள்துறை அமைச்சர் மதிப்புக்கும் போற்றுதலுக்கும் உரிய மத்திய அமைச்சர் அமித்ஷாஜி அவர்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய அன்பான அழைப்பை ஏற்று அவர் இல்லத்திற்கு வந்து அவரோடு அந்த இரவு உணவுகளை பங்கேற்று இன்றைக்கு தாய் தமிழ்நாட்டை ஒரு குடும்ப வாரிசு அரசியலிருந்து, சர்வாதிகார அரசியலிருந்து, ஊழல் சாம்ராஜ்ய அரசியலிருந்து இந்த மக்களை மீட்டெடுப்பதற்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியாருடைய தலைமையிலே, ஒரு சாமானியருடைய தலைமையிலே இன்றைக்கு தேசிய கட்சிகள் எல்லாம் திமுகவுக்கு எதிராக இருக்கிற எதிரணியில இருக்கிற அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தான் இன்றைக்கு சரியான தலைவராக, ஒரு நியாயமான உறுதியான மனம் படைத்திருக்கிற கம்பீரமிக்க தலைவராக, போராட்ட குணமுள்ள தலைவராக, எடுத்த முடிவிலே உறுதியாக நிற்கிற தலைவராக, காலம் கண்டெடுத்த கொடையாக புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்களை கண்டெடுத்து இன்றைக்கு எல்லோரும் அவர் தலைமையேற்று அணிவகுக்கிற காட்சி திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில நிலநடுக்கத்தை, குறிப்பாக ஸ்டாலினுக்கு நடுக்கத்தை, ஜன்னி காய்ச்சலை உருவாக்கி இருக்கிறது என்பது உண்மை. ஆகவே மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் உளறலை உடனடியாக நிறுத்துங்கள். உண்மை உலகத்திற்கு நன்றாக தெரியும். ஆகவே புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் அமைந்திருக்கிற இந்த ராஜதந்திரத்தோடான தேர்தல் கூட்டணி தான் தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிற கூட்டணி. இதுதான் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மக்கள் விரும்புகிற கூட்டணியை அமைக்கின்றார்கள், வரவேற்கின்ற கூட்டணியை அமைக்கின்றார்கள். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் இனி தொட்டதெல்லாம் தொடங்கும். அவர் உழைப்பது மக்களுக்காக, அவர் வாழ்வது மக்களுக்காக, அவர் தன்னையே இந்த மக்களுக்காக அர்ப்பணித்து உழைக்கிற ஒரு தியாகத்தின் வடிவமாக, காலம் கண்டெடுத்த கொடையாக இந்த மக்கள் இன்றைக்கு இதயத்திலே சுமக்கிற தலைவர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் மீது நீங்கள் அவர் தேர்தல் வியூகத்தையோ அவர் ராஜதந்திரத்தையோ நீங்கள் குறைத்து மதிப்பிட்டால் அது உங்களுக்கு தான் இழப்பே தவிர நம்பினோர் கெடுவதில்லை. இது 4 முறை தீர்ப்பு. எங்கள் புரட்சி தமிழர் வருங்கால முதலமைச்சர் ஐயா எடப்பாடியார் அவர்களை நம்பினவர்கள் எல்லோரும் இன்றைக்கு எல்லோரும் நலமோடும் வளமோடும் இந்த தாய் தமிழ்நாட்டு மக்கள் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் தான் நம்மை மீட்டெடுக்கக்கூடிய ஒரே சக்தி.
அந்த மக்கள் சக்தி புரட்சி தமிழர் எடப்பாடியாருக்கே சொந்தம் என்று உரக்க குரல் எழுப்புகிறார்கள். ஆகவே அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம். நீங்கள் எத்தனை அவதூறுகளை, எத்தனை தனிநபர் விமர்சனங்களை செய்தாலும் அவருக்கு எந்த விதமான சேதாரங்களையும் நீங்கள் ஏற்படுத்த முடியாது. உங்களை நம்ப மக்கள் தயாராக இல்லை. இன்றைக்கு மக்கள் நம்பிக்கைக்குரிய ஒரே தலைவர் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள். வாழ்க வாழ்க என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.